இப்போ பார்த்தோம்னா கூலி வேலைக்கு போயிட்டுருப்பாங்க, உழைத்து தர்மம் செய்வார்கள். அதாவது கூலி வேலைக்கு இல்லை வேலைக்கு பார்க்கவே அவரே கொஞ்சம் கஷ்டப்படுற மாதிரி இருக்கும், ஆனால் தர்மம் செய்வார்கள். இந்த மாதிரி அமைப்பு யாருக்கெல்லாம் இருக்கும்? ஜாதகத்தை பார்த்த உடனே எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா ஐந்தாம் பாவகம்தான். ஐந்தாம் பாவகம் வலுப்பெற்றிருந்தால் அவங்க நல்லாவும் இருப்பாக, தர்மமும் செய்வார்கள். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஐந்தாம் பாவகத்துக்கு அதிபதி வலுப்பெற்று ஐந்தாம் பாவகத்தில் சுபக்கிரகங்கள் இருந்து ஐந்தாம் பாவகம் வலுப்பெறும் பொழுது அவர்கள் தர்மம் செய்வார்கள். அவங்களுக்கு தர்மம் செய்கிறதுக்கு பொருளுக்கள் பணங்கள் இருக்கும், அவர்கள் வசதி வாய்ப்போடு இருப்பார்கள். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் உழைத்து தர்மம் செய்யணும். அப்போ உழைத்து தர்மம் செய்யணும் அவங்கள்ட்ட இல்லை, பொருள் இல்லை, பணம் இல்லை, இருந்தாலும் தர்மம் செய்யணும் அப்படின்னு இருக்கும். அப்போ இதுக்கு என்னையா அமைப்பு? ஐந்தாம் பாவகம் கெட்டு, ஐந்தாம் பாவத்துக்கு அதிபதி கெட்டு அப்படி எடுத்துக்கலாம். இப்போ ஐந்தாம் பாவகத்தில் சனியும் சூரியனும் இருந்து, இங்கே சனிக்கும் சூரியனுக்குமே எதிர்மறை, இவன் கருத்து வேற அவன் கருத்து வேற, ரெண்டு பேரும் ஐந்தாம் இடத்துல வந்துட்டு மல்லு கட்டுவாங்க. இங்கே எங்கிட்டுறா அப்படிங்கும்போது சனி ஒரு வேலைக்காரன். எடுப்போம், எடுக்கும்போது எடுக்கணும்ல. சனிக்கு குணங்கள் என்ன? வேலை செய்யக்கூடியவன், கீழ்த்தரமான வேலை அப்படி எடுத்துக்கோங்க. வேலை தான் தொழிலாளி, அதில் கொஞ்சம் தர்மமும் இருக்கும். ஆனால் சூரியன் அரசன், தர்மம் செய்வான். அப்போ இவன் உழைப்பான், இவன் தர்மம் செய்வான். எப்படி வருதுங்களா? அப்போ சூரியனும் சனியும் ஒரு பாகத்தில் இருக்கும் பொழுது அந்த பாவகம் கெடும். ஜோதிட விதி. அதில் நான் மாற்றுக்கருத்தே இல்லை, அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இதில் ஆட்சியோ அல்லது உச்சமோ ஏதாவது ஒரு கிரகம் இருக்கும் பொழுது எடுக்கணும் இல்லை. ஜோதிடம்னா அப்படி ஒரு வரியில சொல்லிடக்கூடாதுல்ல. அதே மாதிரி ஐந்தாம் பாவத்துக்கு அதிபதி உச்சம் பெற்றோ அல்லது ஆட்சி பெற்றோ இருக்கும் பொழுது தானம் தர்மங்கள் நிறைய செய்வார்கள். உழைத்து கொண்டு அவருக்கு கஷ்டப்படுவார், அவருக்கே சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் இருக்கும். பிச்சை எடுத்துனால் பிச்சை கொடுப்பார். எப்படி பிச்சை எடுத்துனாலும் பிச்சை கொடுப்பார். தர்ம யாசகம் பண்ணி அடுத்தவங்களுக்கு யாசகம் செய்யக்கூடிய அமைப்பு எப்படின்னா ஐந்தாம் பாவத்துக்கு அதிபதி ஆட்சி உச்சமாக இருக்கலாம். ஐந்தாம் இடத்துல பாவக்கிரகங்கள் இருந்தாலும் அந்த கிரகங்கள் ஆட்சி உச்சமாக, ஆட்சி வராது இருக்கலாம், ஆட்சி உச்சம் ஐந்தாம் பாகத்தில் அந்த சனியும் குருவும், அந்த சனியும் சூரியனும். இப்போ சிம்மத்தில் இப்படி இனவு பெறலாம், மகரம் கும்பத்தில் இனவு பெறலாம், அதே மாதிரி மேசத்தில் சூரியன் உச்சம், இப்படி இனவு வரும்போது இந்த மாதிரி ஒரு தர்மம் செய்வார்கள். சரிங்களா? உங்களுக்கு இருக்கான்னு போய் பாருங்கள் உங்கள் அமைப்பு. நன்றி.